பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
அங்கிள், எனக்கு ஒரு டவுட்.
எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி.
அங்கிள், எனக்கு ஒரு சந்தேகம்.
பாஸ்டர், எனக்கு ஒரு டவுட்.
அங்கிள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக உங்களை HLM ஊழியங்கள் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேள்வி பதில் பகுதி. நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அவங்க அதை எங்கே போய் தீர்த்துக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சரியான பதில்கள் கிடைக்கிது, தப்பான பதில்களும் கிடைக்கிது. நிறைய பேர் நமக்கும் கேட்டிருக்கிறாங்க, HLM ஆப்பில் கேட்டிருக்காங்க, மொபைலில் கேட்டிருக்காங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி நிறையா. ஆனால் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த கீழே கொடுக்குற இமெயில் ஐடி இதில் மட்டும்தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். இதில் கேட்குறவங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம்னு சொல்லி வச்சுருக்கிறோம். ஸோ இதில் கேள்வி அப்படிங்கிற HLM இந்த இமெயிலுக்கு மட்டும் நீங்கள் இமெயில் அனுப்புங்க. அப்போ நாம் உங்களுக்கு பதில் சொல்வதற்கு ஏதுவாக இருக்கும். இப்போ நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னபடி எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் உங்களுக்கு சொல்கிறோம். தெரியாத கேள்விகளுக்கு நாங்கள் ஒரு சிலர்கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போது வந்த கேள்விகளில் மிக முக்கியமாக நம்ம வந்து ஆர்டர் வைஸ் எப்படின்னா, நம்ம இந்த எப்போ அனௌன்ஸ் பண்ணோமோ அப்போவே நிறைய பேர் அன்றைக்கி அனுப்பிச்சிட்டாங்க. 77 மெயில் அந்த நேரத்திலே வந்துருச்சு நம்ம சொன்ன அன்னைக்கே. ஸோ அந்த 77 மெயிலும் நம்ம ப்ரையாரிட்டி அப்பத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். டேட் வைஸாக அன்னிலேருந்து வந்ததுலேயே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எது எதெல்லாம் முக்கியமான கேள்வின்னு பார்த்து அதுக்கு மட்டும் பதில் கொடுக்குறோம். அதில் முதல்ல அன்றைக்கி முதல் 2-3 நாளில் வந்த கேள்விகளில் முக்கியமான ஒரு சிலர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், ஆயிரம் வருட அரசாட்சி. இந்த ஆயிரம் வருஷ அரசாட்சியை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆயிரம் வருஷ அரசாட்சியை பற்றி 20ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கு. அந்த அரசாட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஏசாயா புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தில் இருக்கு. அதாவது ஏதேனில ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த ஆளுகையை அவன் பிசாசு கையில விட்டு விட்டான். அவன் ஆளுகை செய்யல. அந்த ஆளுகையை ஆதாம் செய்திருந்தால், அந்த ஏதேனுக்குள்ள ஆளுகையை பழம் சாப்பிடாம ஆதாம் செய்திருந்து பூமியை கீழ்ப்படுத்தி இருந்தால் எப்படி இருக்கும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து செய்ய போறாரு. பூமியை கீழ்ப்படுத்தி இரும்பு கோலால் ஆட்சி செய்ய போறாரு. அவர் வந்து ஏற்கனவே இதை பத்தி கொஞ்சம் காரியங்கள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒரு அன்பான தேவன் ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொடுக்க போறார். சர்வாதிகாரம்னாலே குரூயல். ஆனால் இந்த அன்பான தேவன் அதை கொடுக்க போறாரு. எல்லாருக்கும் நன்மைக்கு எதுவாக நடக்க போகுது. அங்கே வந்துட்டு வெஜிடேரியன் தான், நான் வெஜிடேரியன் கிடையாது. நான் ஒரு இதுக்காக சொல்றேன். எதுக்காக அப்படி சொல்றேன்னா, 11ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பாருங்க, 7ஆம் வசனம் ஏசாயா புஸ்தகம். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடு தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடு படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும், ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான், பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக் கொள்ளும், சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும். அதான் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு வெஜிடேரியனான வேர்ல்டு எப்படி பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ, அதாவது நன்மை தீமை அறியத்தக்க கனி பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்கும். இந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அப்படிங்கிறதெல்லாம் எப்போ பிரிஞ்சிச்சுன்னா நோவா காலத்துக்கு பிறகு.
நோவா காலம் வரைக்கும் அந்த ஜலப்பிரளயம் வந்து ஏறக்குறைய ஒரு 1650 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடைப்பட்ட காலம் முழுக்க வெஜிடேரியன் தான். ஸோ அதே மாதிரி ஒரு வெஜிடேரியன் வேர்ல்டு ஒன்று வரப்போகுது. ஆனால் மக்கள் நன்மையாக இருப்பாங்க. நோவா காலத்தில் மக்கள் கொடுமையாக இருந்தாங்க, இதில் மக்கள் நன்மையாக இருப்பாங்க. ஸோ அந்த மக்கள் எப்படி ஆனா அந்த சட்டத்துக்கு பயந்து தேவனுக்கு பயந்து அப்படி இருப்பாங்க. அன்பின் நிமித்தமாக கொஞ்சம் பேர் இருப்பாங்க, கூட பயந்து கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த 1000 வருஷ அரசாட்சிக்கு பிறகு சாத்தான் கட்டவிழ்க்கும் போது அந்த பயந்து இருந்தவங்கலாம் சாத்தானுக்கு பின்னாடி போயிடுவாங்க, அன்பா இருந்தவங்கலாம் தேவனோடு கூட இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தான் சண்டை நடக்கும், கடைசி யுத்தம் அதுதான். அதோடு கூட நித்தியம் வந்துடும். இப்போ இதே கேள்விக்கு ஒத்த கேள்வி இன்னும் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க, யார் அதில் இருப்பாங்க அப்படின்னா ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு தேவன் பூமியை நியாயந்திருக்க வருகிறார் அப்படின்னு யூதாவின் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம், ஏனோக்கு சொல்றதை. ஸோ அப்போ வரக்கூடியது யாருன்னா இந்த உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்கள். இவங்க எல்லாரும் வந்து 1000 வருஷ அரசாட்சி செய்வாங்க. யார் அரசாட்சி செய்வாங்கன்னா 1,44,000 இஸ்ரவேலர்கள் அப்பொழுது இருப்பாங்க. கோத்திரத்துக்கு 12,000 பேரா. அவங்கள தான் பாதுகாக்கிறதுக்கு ஆண்டவர் பகிரங்கமாக வருவார். அந்த அர்மகெதோன் யுத்தத்துக்கு பிறகு இந்த 1,44,000 இஸ்ரவேலர்கள் பலுகி பெருகி 1000 வருஷம் அவங்க பூமியை நிரப்பி இருப்பாங்க, கடற்கரை மணலை போல இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ 1000 வருஷ அரசாட்சியை குறித்த மிக முக்கியமான கேள்வி இது, நீங்க கேட்டிருந்தீங்க, அதற்கான பதில் இது. அடுத்தபடியாக ஒரு சிலர் கேட்டிருக்கிற கேள்வியில மிக முக்கியமான இன்னொரு கேள்வி ரெண்டு தடவை என்ன கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, சவுல், அதாவது 1 சாமுவேல் புஸ்தகம் கடைசி அதிகாரத்துல சவுல் வந்து தன்னைத்தானே தற்கொலை பண்ணி கொண்டார்னு இருக்கு. ஆனா 2 சாமுவேல் முதலாம் அதிகாரத்துல ஒரு அமலேக்கியன் ஓடி வந்து கொலை செய்தான் இருக்கு. அப்படின்னா அங்க தெளிவா இருக்கு. பட் எதனால இந்த கேள்வி கேட்டாங்கன்னு தெரியல. நானாலும் உங்களுக்கு சொல்றேன். அந்த இடத்துல சவுல் தன்னை தற்கொலை பண்ணி கொண்டுபடி தான் விழுறார், கத்தி மேல விழுறார். ஆனாலும் அவர் உயிர் போகவில்லை, அவர் வேதனைப்படுகிறார். அந்த வேதனை உச்சத்துக்கு போகும்போது அங்க வரக்கூடிய அமலேக்கியனை பார்த்து சொல்றாரு, என்னை கொஞ்சம் கொன்று போற்று, எனக்கு அந்த வேதனை தாங்கலைன்னு. ஸோ அவருடைய மரணம் வந்து சூசைடு தான். அது மாத்திரமல்ல, அந்த மரணம் வந்து உச்ச நிலையில் இருக்கும்போது சில நேரத்தில் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னு சொன்னா இழுத்துக்கிட்டு இருக்கும்போது பால் ஊற்றுவாங்க பாருங்க. ஏன்னா அவருக்கு அந்த பால் ஊத்துறதுன்னா என்னன்னா அதுக்கு நம்ம காரணம் வேற சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா, அவருக்கு தொண்டைக்குழியில இருந்து ஏதோ ஏக்கம் வந்து இருக்கு, அதனால அவர் வந்து அந்த தொண்டைக்குழியிலே ஏக்கம் இருக்கு, பால் பேரப்பிள்ளை வந்து ஊத்துனா அந்த ஏக்கம் தீர்ந்துடும், அவர் போயிடுவாருன்னு. அப்படி இல்லை, பால் ஊத்துனா மூச்சு விட முடியாது, போயிடுவார். அதுதான் அந்த கடைசி நேரத்துல மூச்சு விட முடியாம திணறவருக்கு நம்மளா பாத்திரம் செய்யற கருணை கொலைக்கு பேர் தான் அந்த பால் ஊத்துறது. அதே மாதிரி ஒரு கருணை கொலையை தான் அந்த அமலேக்கியன் செய்யறான். ஸோ அங்கே அதான் சொல்லப்படுகிறது, பவுல் மரணம் அடைந்து, அதாவது தற்கொலை செய்து கொண்டுதான் மரித்து போனார் அப்படின்னு இருக்கு. பவுலுடைய மரணத்தை குறித்து இந்த கேள்விக்காக செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இஸ்ரவேலுடைய புது ராஜா, ஃபர்ஸ்ட் கிங்கு, அவனுடைய மரணம் அகால மரணம். அது மாத்திரமல்ல, அவனுடைய உடம்பை கொண்டு போய் தகனித்தாங்களாம், எரிச்சிட்டாங்களாம். எரிச்சிட்டு எலும்பை கொண்டு போய் அவங்க ஒரு இடத்துல புதைச்சாங்களாம். என்ன ஒரு அகால மரணம் பாருங்களேன். ஒரு நீதிமானுடைய மரணம் கூட ரொம்ப நல்லா இருக்கணுங்க. ஏன்னா வாழ்வது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி மரணம் ரொம்ப முக்கியம். புதிய ஏற்பாட்டில் மரணம் இம்பார்ட்டன்ஸ் இல்லை, நம்ம ரத்த சாட்சியாக மரிக்கிறோம்னு சொல்றோம். ஆனாலும் கூட முடிவை உலகம் பார்க்கிறது. நீதிமானுடைய முடிவு நல்ல விதமா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம இன்னொரு கேள்விக்கான பதில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல இருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, Aramaic religion believe Adam Eva were the first human. The Tamil people believe the Tamil is the first language. Did Adam and Eve speak Tamil? Please help me அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆதாம் ஏவாளை குறித்து ஆராய்ச்சி பண்ணக்கூடியதான, அதாவது நம்மளாம் பைபிள் படிக்கிற நம்ம எல்லாருமே எபிரேய மொழி தான் மூல மொழி என்று சொல்லுகிறோம். இப்போ அதே நேரத்தில் தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் தமிழ் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கும் போது உலகத்தினுடைய முதல் மொழி தமிழ் மொழி தான் என்று சொல்லுகிறார்கள். இப்போ எபிரேயமா தமிழா எது சரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கேள்வி ரொம்ப பெரிய கேள்வி. நாங்கள் ஏற்கனவே பல நேரத்தில் சொல்லியிருக்கிறோம். இதுக்கான பதிலை சாதாரணமாக சொல்ல முடியாது. ஆனாலும் இப்படி சொல்லி நான் தப்பிச்சுக்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் ஒரு சில விளக்கங்கள் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன், கவனிங்க. ஆதாமும் ஏவாளும் ஏதேனுக்குள்ள பேசின மொழி, தேவன் அவரோடு கூட இடைப்பட்ட மொழி என்னங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு சந்ததியை குறித்து பார்க்காமே இருக்கிறோம். இன்னொரு சந்ததியை குறித்து நம்ம அதை பற்றி பார்க்கவே இருதில்ல, அவங்கள பற்றி கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. யாரு? பைபிள் வாசிக்கிற நம்மளை சொல்கிறேன். பைபிள் வாசிக்கிற நாம அவங்க சொல்லக்கூடிய எதையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஏன் ஆனால் அவங்கள பற்றி கொடுத்துருக்கு, ஏன் அவங்கள பற்றி தெளிவாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், காயினுடைய சந்ததி. இந்த காயினுடைய சந்ததி ஏறக்குறைய ஆதாமுக்கு ஈக்குவலான சந்ததி, ஆதாமுக்கு அடுத்த ஜென்ரேஷன். இப்ப காயின் விரட்டப்படுகிறார். விரட்டப்பட்ட காயின் நோத் என்னும் தேசத்துக்கு வருகிறார். அவர் அங்கிருந்து பலுகி பெருகி அவருக்குன்னு ஒரு சந்ததி வருது. 8 ஜென்ரேஷன் அங்க இருக்கு. இந்த 8 ஜென்ரேஷனுக்கு பின்னாடி இருக்கிற ஆவிக்குரிய சத்தியம் அற்புதமானவை. அதை தியானிக்கணும். அதை தியானிச்சாதான் உங்களுக்கு கடைசி காலத்துல அந்திக்கிறிஸ்துவ பத்தினையும் உலகத்தினுடைய முடிவை பத்தியும் நிறைய தெரியும். நான் ஏற்கனவே சொல்லுவேன், மேப் அதுக்குள்ள இருக்குன்னு. அந்த 8 ஜென்ரேஷனுக்குள்ளேயும் ஒரு மேப் இருக்கு. இப்போ இந்த காயினுடைய சந்ததி ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க? நகரத்தை கட்டுறாங்க. ஏனோக்கு அவன் பையன் பேரை வைக்கிறார். அதற்கு பிறகு உள்ளுக்குள்ள டென்ட் போடுறாங்க, அதாவது வீடு கட்டுறாங்க. அதற்கு பிறகு ஆடு மாடு வளர்க்குற வராங்க. அதற்கு பிறகு அவங்க என்டர்டைன்மெண்ட் மியூசிக்குள்ள வராங்க. கிண்ணறம், நாதஸ்வரம் எல்லாம் வராங்க. இப்போ இந்த நாதஸ்வரத்தை பத்தி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இசை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க, உலகத்தினுடைய முதல் இசை, முதல் இன்ஸ்ட்ருமெண்ட் எது அப்படின்னா நாதஸ்வரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த நாதஸ்வரம், டென்ட் போடுறது, ஆடு மாடு, இந்த வியாபாரம் மிகப்பெரிய அளவில் இரும்பு பித்தளை வியாபாரம்லாம் இருக்கு. அங்க இருக்கு, போய் பார்த்தீங்கன்னா நடக்கும். இது எல்லாமே காயினுடைய வம்சத்தை சார்ந்தது. இவங்க தான் இந்த உலகத்துல அடையாளங்களை விட்டவங்க அன்னைக்கு. ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் ஒரு அஸ்திவாரம் போடுறாங்க. லேண்டு கட்டணும், அஸ்திவாரம் போடணும். அஸ்திவாரம் போட்டால் அகழ்வாராய்ச்சியில் நமக்கு என்ன கிடைக்கும்? அஸ்திவாரம் போட்டால் தானே கிடைக்கும். ஆனா அதே நேரத்தில் இந்த சேத்தோடைய வம்சத்துல வந்தவங்க, நோவாவுக்கு ஆபேலுக்கு பதிலாக கர்த்தர் கொடுத்த பையன், அந்த வம்சத்துல வந்தவங்க அஸ்திவாரமே போடலை. அவங்க எல்லாம் டென்ட்ல வாழ்ந்தவங்க. அப்போ அவங்களுடைய அடையாளம் பூமியில இருக்காது. அவங்க என்ன செஞ்சாங்கன்னே இல்லை. அவங்க என்னென்னத்துக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா எதுவுமே கண்டுபிடிச்சாங்கன்னு இல்லை.
இவங்க தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்கன்னு இருக்கு. யாரு? காயினுடைய வம்சம் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்கன்னு. அப்ப இந்த காயினுடைய வம்சத்தார் பேசின மொழி எது? இந்த காயினுடைய வம்சத்தாருடைய அடையாளங்கள் தான் இன்னைக்கு மூல அடையாளங்களாக உலகத்தில் இருக்கு. ஆனால் அந்த சேத்துடைய வம்சம், தேவனுடைய பிள்ளைகளுடைய வம்சத்தினுடைய அடையாளங்கள் பூமியில இல்லை. ஏன்னா அவங்க எதையுமே பூமியில வந்து என்ன செய்யல, புதைக்கிற வேலையை செய்யல, அதாவது அஸ்திவாரம் போடுற வேலையை செய்யல. அவங்க கட்டின ஒன்னே ஒண்ணு பேழை மட்டுமே. நோவா 10வது தலைமுறையில் கட்டுறாரு. ஆனா 6வது தலைமுறை 7வது தலைமுறைலாம் பார்த்தீங்கன்னா காயினுடைய வம்சம் பல்லுகி பெருகி பயங்கர பிசினஸ் மேனா இருக்கிறாங்க. உலகம் அதாவது சௌந்தரிய ஸ்திரீகளாக இருக்கிறாங்களா அந்த பெண்கள் எல்லாரும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்பயே பியூட்டிஷியன்லாம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சந்ததி யார்? இந்த காயினுடைய சந்ததி யார்? காயினுடைய சந்ததி யார் பேசின மொழி எது? அதுதான் அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைக்குது, ஆராய்ச்சியில கிடைக்குது, ப்ரூஃப் கிடைக்குது. ஆனா எபிரேய மொழி பேசின அந்த தேவனை தொழுது கொண்ட ஜனங்கள் பேசின மொழி, அதுக்கான ப்ரூஃப் நமக்கு கிடைக்கல. இதை வச்சு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இதுதான் பேஸ். இதை வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு பின்னாடி போனோம்னா நிறைய உண்மைகள் கிடைக்கும். தமிழும் எபிரேயமும் ஏறக்குறைய ஒரே காலகட்டத்தை உரியது. ஆனால் தமிழுக்கு ஆதாரம் இருக்கிறது. எபிரேய மொழிக்கு வேர்ச்சொல் தமிழிலிருந்து வந்திருக்குன்னு நிறைய ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த எபிரேய மொழிக்காரர்கள் எதையுமே அன்னைக்கு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கல. ஏன்னா அவங்களுக்கு முதல் எழுத்து வடிவமே எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா மோசே காலத்துல தான் வருது. மோசே தான் ஃபர்ஸ்ட் எழுதுறார். ஏனோக்கு எழுதின புக்கு இப்படிலாம் நிறைய இருக்குது இல்லைங்களா? இதற்கான எந்த ப்ரூஃபும் நம்ம கிட்ட இல்லை பாருங்களேன். ஏனோக்கு எழுதின புக்கு இப்போ இதுக்கு ஒத்த இன்னொரு பதிலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சகோதரன் கேட்டிருக்கிறாங்க ஆஸ்திரேலியாலேருந்து. என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த மெத்துசுலாவை பத்தி நீங்க சொல்லியிருக்கிறீங்க, மெத்தூசலா வந்துட்டு ஊழியம் பண்ணியிருக்கிறாரு, பிள்ளைகளுக்கு வந்து போதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி யாசர் புத்தகத்துல இருக்கே அப்படின்னு. அந்த புத்தகம் பைபிள்ல இருக்குதானா? இல்ல. ஒரு விஷயத்த நல்லா மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க, பைபிளுக்குள்ள இல்லாத எல்லா புக்கும் ரெஃபரன்ஸ், அது சத்தியமாகாது. இந்த 66 புஸ்தகம் தான் சத்தியம், ஆவியானவர் பேசினது. இது மாதிரி நிறைய புஸ்தகங்கள் வெளியே இருக்கு, ரெஃபரன்ஸுக்கு வச்சிருக்கிறோம். தள்ளுபடி ஆகமம்னு நம்ம வச்சிருக்கிறோம். பைபிளுக்குள்ள இல்லாத 19 புஸ்தகங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது, ஒரு ஒரு குறிப்பில் படிச்சேன். இந்த 66 புஸ்தகம் இல்லாம பழைய ஏற்பாட்டில் மட்டும் 19 புஸ்தகம் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அந்த மென்ஷன் பண்ணப்பட்ட புஸ்தகம் நம்ம கிட்ட இல்லை. நான் இதுல ஏன் இதை எல்லாத்தையுமே ரெஃபரன்ஸை நான் எடுத்துக்கிறது இல்லைன்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் என் தேவன் எனக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அது மட்டும்தான் எனக்கு ப்ரூஃப். இதை தாண்டி எனக்கு ரெஃபரன்ஸ் இருக்கு, நான் வச்சுக்கிறேன், ஆனா அதை நான் ப்ரூஃபா எடுத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு தான் நான் வச்சுப்பேன்.
ஸோ ஏனோக்குடைய காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏனோக்குடைய காலத்தில் எழுத்து வடிவம் கிடையாது. எழுத்து வடிவம் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹமுராபி காலத்தில் தான் வருது. அதாவது சுமேரியன் சிவிலைசேஷனில் தான் வருது. ஹமுராபி காலத்துக்கு கொஞ்சம் பிற்பட்ட அதுக்கப்புறம் வந்தவர் தான் மோசே. ஸோ அதனால தான் அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் எழுதி கொடுக்கப்படுகிறது. ஆபிரகாமுக்கே எல்லாமே சொல்லப்பட்டதுன்னு தான் நம்ம வாசிக்கிறோம். உன் தகப்பனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து. ஆபிரகாம்கிட்ட எழுதி கொடுக்கல, எதையுமே எழுதி கொடுக்கல, அவங்க எதுவுமே எழுதி வாங்கல. அன்னைக்கு எல்லாமே பேச்சு வழக்கு. அப்புறம் வந்து சித்திர எழுத்துக்கள்னு சொல்றாங்க, அதாவது படம் வரைஞ்சி வரைஞ்சி. அதுக்கு பிறகு அந்த சித்திர எழுத்துக்களுடைய இன்னைக்கு வர வேர்ஷன் தான் நம்மளதுல தமிழெல்லாம் வந்து சித்திர எழுத்தினுடைய ஆரம்பத்தினுடைய வேர்ஷன். அதனால தான் நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா படம் வரைகிற மாதிரி இருக்கும். சீன எழுத்து பார்த்தீங்கன்னா படம் வரைகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய எழுத்து வடிவம் என்பது ஏறக்குறைய ஹமுராபி காலத்தான் சுமேரியன் சிவிலைசேஷன்ல வந்திருக்கு. ஸோ இவங்க எபிரேயக்காரங்க எதையுமே ரிஜிஸ்டர் பண்ணலை. மோசே காலத்தில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகுது எல்லாமே. ஆனால் தமிழ், அதாவது காயினுடைய பிரிவில் வந்தவங்களாக இருக்கக்கூடிய அந்த தமிழ் என்று நாம் நம்பக்கூடிய கருதக்கூடிய அவைகள் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு வகையில் அவங்க வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி அடையாளங்கள். அதனால தான் ஆராய்ச்சிகளில் அது நமக்கு அதிகமாக கிடைக்குது. இந்த பேஸில் கொஞ்சம் நீங்களும் ரிசர்ச் பண்ணி பாருங்க. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மெத்தூசலாவை பற்றி சொல்லும் போது மெத்தூசலா எதையும் செய்தான் என்று வேதத்தில் இல்லை. நோவாவுடைய அப்பா லாமேக்கை பற்றி சொல்லும் போது அவர் தேவனை விட்டு தூரம் போனார்னு அந்த புக்கில் இருக்கு. இந்த புக்கில் கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார்னு இருக்கு. அப்படின்னா நான் பைபிள் சொல்றதை எடுக்குதா, அவங்க சொல்றதை எடுக்கிறேன்? நான் vedhagamam சொல்றதான் எடுக்கிறேன். ஸோ அதனால என்னுடைய இந்த வேதத்தில் சொல்லப்பட்டபடி மெத்தூசலா எந்த இடத்திலையும் ஊழியம் பண்ணதாக சொல்லப்படல, பேழையை கட்டுறதுக்கு உதவி செய்ததாக சொல்லப்படலை. ஆகவே தான் மெத்தூசலா ஏனோக்குடைய பையன் தேவனோடு கூட நடந்தான் என்பதற்கு எந்த விதமான ப்ரூஃபும் இல்லைன்னு நாம சொல்றோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிற இன்னைக்கு கேட்ட கேள்விகள் ஏறக்குறைய ஒரு 5-6 கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லி இருக்கிறோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கோம் நாங்கள் நினைக்கிறோம். இதனுடைய கருத்துக்களையும் அதே மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. இன்னும் எப்படி